ஹலோ, நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். நான் இன்றைக்கி சமையல் வீடியோ போடலை. ஒரு கூடை தான் வந்து நம்ம வந்து போடுறதுக்கு நான் போட்டிருக்கேன் ஏற்கனவே கூட. இருந்தாலும் கற்றுக்கிறது வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம அடிப்படை விஷயம் என்னன்னா, இங்கே பாருங்கள், ரெண்டு நான் எடுத்திருக்கேன். இந்த ஒயர் கூட வந்து நம்ம சும்மா உட்காந்துருக்க நேரத்துக்கு இந்த மாதிரி நம்ம போடலாம். நான் வந்து ரெண்டு ஒயர், இந்த பாருங்க, ஒரு ஒயரு இப்படி மடக்கிக்கங்க, இன்னொரு ஒயரு இப்படி மடக்கிக்கங்க. ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறது இந்த அளவு தான். இந்த பாருங்க, இப்படி மாட்டிக்கங்க. மாட்டிக்கிட்டு கீ ஒயரை எடுத்து மேலே போடுங்க. அதே மாதிரி இந்த பக்கம் இருக்கிற கீழ் அந்த பச்சையில் இருக்கிற கீழ் ரோலை எடுத்து இப்படி சொருவிடுங்க. இப்போ இப்படி சொருவுனீங்கன்னா நமக்கு ஒரு பூ கிடச்சிரும் பாருங்க. இதுதான் ஆரம்பம். இது மாதிரியே நம்ம வந்து போடுறதுனால நம்ம வந்து கற்றுக்க முடியும். ஃபஸ்ட்டு நம்ம வந்து இப்படி தான் ஆரம்பிக்கணும். ஆரம்பித்தா தான் ஒரு கூடையோட அளவை நம்ம கண்டுபிடிச்சிக்க முடியும். அதே மாதிரி இது மாதிரி போட்டுட்டு நான் பாருங்கள் ஒரு கூடை போட்டிருக்கேன். அது பாருங்கள், அடியில் பார்த்தீங்கன்னா நான் வந்து குச்சி விளக்கமாத்து குச்சி சொருவியிருக்கேன். அப்போ தான் ஸ்டிப்பாக இருக்கும். நம்ம வந்து இங்கே வந்து உள்ளார வந்து அட்டை கூட போட வேண்டாம். இதுவே நமக்கு இங்கே பாருங்கள் வளையவே வளையாது. இங்கே பாருங்கள், நான் வந்து இது இந்த கூடை வந்து ஒரு அளவு வச்சு ஒரு மூணு ரோல் இருக்கும். ஆனால் நான் கொஞ்சம் கொஞ்சம் பிட்டெல்லாம் இருந்ததுனால அதை வச்சு நான் இந்த கூடையை போட்டிருக்கேன் பாருங்க. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி கைப்பிடின்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்ம இந்த ரவுண்டு போடுறதோட இந்த கைப்பிடி போடுறது. அதே மாதிரி பாருங்கள், நமக்கு கூடையும் நல்லா பெருசாக இருக்குது பாருங்கள். இந்த இப்போ கடையிலெல்லாம் விற்கிறாங்க இரநூறுவா ஒரு ரோலில் போட்டு விற்கிறாங்க. ஆனால் வந்து நம்மளே போடுறது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இது நம்ம வந்து இது வந்து ஒரு ரெண்டு ரோல் மேலே
ஆமா, மூணு நிமிஷமா.
போயிடுச்சா?
இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்க, கூடை மடங்காது, எப்பயும் நமக்கு நல்லா உழைக்கும். நம்மளா போடுறது நல்லா உழைக்கும். நம்ம வந்து கடையில எல்லாம் விற்கிறாங்க, ரொம்ப கொல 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 கொலன்னு, அதாவது ரோலே ரொம்ப கொல கொலன்னு. இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து பத்து கிலோ கூட இதில் அடங்கும், நம்மளால் தூ தூக்க முடியும். இது மாதிரி நீங்களும் ஒரு ட்ரிப்பு போட்டு பாருங்கள். நல்ல கைப்பிடி வந்து இந்த கைப்பிடி தான் நல்லாயிருக்கும். அந்த பூரா மாதிரி போடுறாங்க பாருங்கள் கைப்பிடி, அந்த கைப்பிடியோடு இந்த கைப்பிடி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி போட்டு பாருங்கள், ஒரு ரோல் போட்டு பாருங்கள். அப்புறம் வந்து ஒரு ரோலுக்கு வந்து நான் வந்து அஞ்சே கால் அடி எடுப்பேன். அப்போ ரெண்டு ரோலுங்கும் போது ஆறு ஆறே கால் எடுப்பேன். அதே மாதிரி நான் வந்து இந்த பக்கம் வந்து பத்தும் வைக்கலாம், பத்து பூவும் வைக்கலாம். இல்லை வந்து உங்களுக்கு நமக்கு கொஞ்சம் அகலமாக கிடைக்கணுன்றதுக்காக நான் வந்து பதிமூணு பூ வச்சுருக்கேன். அதனால தான் எனக்கு வந்து கூட கொஞ்சம் நல்லா பெருசாக, கொஞ்சம் அளவு மட்டும் கொஞ்சம் குறவாக இருந்தாலும் உங்களுக்கு கூட நல்லாயிருக்கும். இது மாதிரி போட்டுக்கிட்டிங்கன்னா நிறைய ஜாமான் வச்சுக்கலாம். நம்ம ஒரு சூப்பருக்கு போனோம்னாலும் ஜாமான் வாங்கலாம், நல்லா தாங்கும். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது மாதிரி ஒரு முறை கூடை போட்டு செய்யுங்க. சும்மா இருக்கிற நேரத்துக்கு இந்த மாதிரி கூடை போட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். அடிப்படை விஷயம் முதல்ல ஆரம்பிக்கிறது இப்படி தான். அதே மாதிரி இந்த கைப்பிடி போடுறதுக்கு இந்த மாதிரி கைப்பிடி போடுறதுக்கு நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். அதை நீங்கள் பார்த்து நாலு ஒயருக்கு வேணும். அதுக்கு வந்து ஒரு கைப்பிடிக்கு வந்து நாலு மீட்ரு, நாலு மீட்ருன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு இங்கிட்டு நாலு அங்கிட்டு நாலு ஒரு ரோலுக்கு. அதாவது நம்ம வந்து இந்த ஒயர் பின்னுறதுக்கு இது மாதிரி நீங்களும் பின்னி பாருங்கள். ஒரு முறை ஒரு லைக் போடுங்க, நல்லா இருக்குன்னா. இந்த மாதிரி வேணும்னாலே எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், நான் போட்டு தரேன். இது வந்து நான் வந்து எங்கள் வீட்டு யூஸுக்காக போட்டது. அதனால் கொஞ்சம் இந்த ஒயர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொல கொலன்னு இருந்துச்சு, அதனால இந்த இடம் இப்படி காமிக்குது. மற்றபடி இந்த பக்கமெல்லாம் பாருங்கள் நல்லா காமிக்குது. ஆனால் நம்ம வந்து இறுக்கமாக போட்டிருக்கிறதுனால ஸ்டிப்பாக இருக்குது. கடையில் வாங்குறதோட நம்ம போடுறது நல்லாயிருக்கும். நம்ம போடுறது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இது மாதிரி ஒரு முறை போட்டு பாருங்கள். இல்லை கற்றுக்கணுன்னாலும் கற்றுக்கங்க.
நம்மளே செஞ்சு நம்மளே போடுறது நமக்கு காசு மிச்சமாகும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஒரு லைக் கொடுங்க. பாய்.